உயர்நீதிமன்றம் இருக்குது. அடிப்படை உரிமைகளின் பாதுகாவலன் அரசியலமைப்பு விதி எண் 226 எல்லாமே நம்ம படிச்சிருக்கோம். உயர்நீதிமன்றம் இருக்குது. த்ரூ ப்ராப்பர் சேனல் அறவழி அப்படிங்கிறது தான். இங்கே எங்கேயுமே கேஸ் போட்டு மாணவருடைய வாழ்க்கையை Waste பண்ணணும் அப்படிங்கிறது எங்கள் எண்ணம் கிடையாது. அந்த மாதிரி ஒரு சில எண்ணங்கள் உடையவர்கள் வந்து பார்த்திங்கன்னா மேபி உங்களை அப்படி கமெண்ட்ஸ் வந்து போட சொல்லியிருக்கலாம். அதனால் வந்து அறவழி தான் அப்படிங்கிற மாதிரி தான் படிச்சிருக்கோம் நம்ம. தமிழில் எழுதினால் மட்டுமே இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் அப்படின்னு குரூப் 1 குரூப் 2வில் வந்து ஒரு 3 மாதங்களுக்கு முன்னால் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு போராட்டம் நடத்தினோம். அந்த போராட்டத்தின் விளைவாக தற்போது நடைபெற்ற குரூப் 2 ரிசல்ட் கவுன்சிலிங்கில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் தமிழில் எழுதி நல்ல மதிப்பெண் பெற்று குரூப் 2 மெயின் எக்ஸாம் பாஸ் பண்ணி நல்ல போஸ்டிங் எடுத்திருக்கிறாங்க. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நடந்திருக்குது. அரசாங்கத்தின் காதுகளுக்கு இது எட்ட வேண்டும், டிஎன்பிஎஸ்சியின் காதுகளுக்கு எட்ட வேண்டும். ஏன்னா எங்கள் கவர்மெண்ட்டை நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. ஏன்னா டிஎன்பிஎஸ்சி வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு அமைப்பு, அரசியலமைப்பால் உருவாக்கப்பட்ட ஒரு தனிப்பட்ட அமைப்பு. நம்ம அரசாங்கத்தில் போய் கேட்டால் அவங்களுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லை அப்படி தான் சொல்லுவாங்க. வழக்கு என்பது கூட்டத்திற்கு அனுமதி வேண்டி. அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம குரூப் 4 தேர்வை பொறுத்தளவு வந்து பார்த்திங்க அப்படின்னா 2-3 பேர் வந்து கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க. கேஸ் ஃபைல் பண்ணி வந்து ஸ்டூடெண்ட்ஸோட லைஃப்பை நீங்கள் நாசமாக்க போகிறீங்களா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நாங்கள் எந்த இடத்துலையுமே கேஸ் ஃபைல் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லவே இல்லை. ஏன்னா கேஸ் ஃபைல் பண்ணால் என்ன ஆகும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற குரூப் 4 ஊழல் தொடர்பாக நம்முடைய மதுரையை சேர்ந்த ஸ்டாலின் என்பவர் ஒரு வழக்கு தொடர்ந்திருந்தார். 2021 அவர் என்ன பண்ணியிருந்தார் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி சிபிஐ Enquiry கேட்டிருந்தார். ஏன்னா உங்களுக்கு சிபிசிஐடி அப்படிங்கும்போது ஒரு ஓட்டுநர் அரெஸ்ட் பண்ணுறாங்க, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா புரோக்கர் அரெஸ்ட் பண்ணுறாங்க, அப்புறமா காவலர் அரெஸ்ட் பண்ணுறாங்க. பட் இது மிகப்பெரிய ஒரு ஊழல், உயரதிகாரிகள் துணை இல்லாமல் அதை செய்ய முடியாது, அதனால் சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்லி அவர் கேட்டிருந்தார். ஸோ அதுக்கு சிபிஐ விசாரணை வைக்கணும்னு சொல்லி 2021 டிசம்பர் 24 நம்முடைய ஹைகோர்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு உத்தரவு போட்டிருந்தாங்க. அதற்கு 2 நாளைக்கு முன்னாடி, அதாவது ஹைகோர்ட் உத்தரவு போட்டு ஒரு 4 வருடங்கள் கழித்து ஜூலை 25, 2025 தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டிஎன்பிஎஸ்சி சிபிஐக்கு மாற்றிருக்கணும் அப்படிங்கிற தகவலே சொல்கிறாங்க. மேபி முன்னாடியே மாற்றிருந்தாலும் மாற்றிருந்துருக்கலாம், பட் தகவலை வெளிப்படையாக சொன்னது 4 வருடங்கள் கழித்து. அதனால் இதில் கேஸ்லாம் போட்டால் என்ன ஆகும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே ரொம்ப நல்லாவே தெரியும். அதெல்லாம் ரொம்ப வசதியாக போயிடும் டிஎன்பிஎஸ்சிக்கு. அவங்க அந்த கேஸை இழுத்தடிக்கிறது எப்படி எல்லாமே தெரியும். அறவழியில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பெர்மிஷன் கேட்டிருக்கோம். ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இஷ்யூ ஆயிடுச்சு, சரி ஓகே மறுபடியும் கேட்டிருக்கோம். அது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா, நம்முடைய தமிழ்நாடு அனைத்து போட்டித் தேர்வாளர்கள் சங்கம் கலீல் பாஷா அவர்கள் தலைமையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா செயலாளர் திருக்குமரன், கோபிநாத் இவங்களாம் இருக்கிறாங்க. இன்னொரு லெட்டர் வந்து அனுப்பியிருக்கிறாங்க, ரிஜிஸ்டர் போஸ்ட் அனுப்பியிருக்கிறாங்க. ஸோ அதாவது என்னென்ன கேட்கப்பட்ட முறையற்ற அறிவுறுத்தல் பாடத்திட்டத்திலிருந்து பெரும்பாலும் வெளிப்புறத்திலிருந்து கேட்கப்பட்டதால் பெரும்பான்மையான தேர்வுகள் பாதிக்கப்பட்டுள்ளனர். வினாத்தாள் விடைத்தாள் குளறுபடி, எனவே மறுதேர்வு நடத்த கோரி TNPSC குரூப் 4. ஸோ மதுரைக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ரிஜிஸ்டர் போஸ்ட் அனுப்பியிருக்கிறாங்க. அவங்க ரிசீவ் பண்ணி அவங்க பெர்மிஷன் கொடுக்கணும். அதை வந்து நம்ம வந்து வெயிட் பண்ணுவோம், கொடுக்குறாங்களா இல்லையான்னு சொல்லி பார்த்துட்டு ஏதோ ஒரு ஆன்சர் ஸோ கொடுத்தாங்கன்னா ஓகே நம்ம பண்ணலாம், கொடுக்கலன்னா வழக்கு உயர்நீதிமன்றத்தில் வந்து அதாவது போராட்டம் நடத்த, போராட்டம் கூட நம்ம இப்போ சொல்ல வேண்டாம், கூட்டம், கவன ஈர்ப்பு கூட்டம் நடத்த, பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்காக கவன ஈர்ப்பு கூட்டம் நடத்த அனுமதி, அதான் நம்ம வந்து கேட்குறோம். அதை வந்து நம்ம உயர்நீதிமன்றத்தில் கேட்போம். அதாவது என்னென்னா, இப்போ வந்து நம்ம வந்து குரூப்-4 எக்ஸாமுக்கு எதிராக கேஸ் போடுறது அப்படிங்கிறது நான் எங்கேயுமே சொல்லலை. ஒரு சிலர் கமெண்ட்ஸ்லாம் படித்தேன், கேஸ் போட்டு ஸ்டூடெண்ட்ஸ் லைஃப்பை நீங்கள் நாசமாக்க போகிறீங்க, அந்த மாதிரி எண்ணங்கள் எங்களுக்கு எப்போவுமே கிடையாது. அது நீங்கள் பேசுகிறவங்க பேசுங்க, உங்களை யார் பேச சொல்கிறாங்க அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். அதனால் அதை பற்றி நாங்கள் வந்து என்றைக்குமே கவலைப்பட போகிறது கிடையாது. வழக்கு என்பது கூட்டத்திற்கு அனுமதி வேண்டி, அவ்வளவுதானே தவிர வேறு எதுக்கும் கிடையாது. அதற்காக தான் நம்ம வந்து மீண்டும் மீண்டும் வருது. இந்த லெட்டர் ஆல்ரெடி 2 டேஸ் முன்னாடி வந்து மதுரைக்கு வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து கலீல் பாஷா வந்து அனுப்பியிருக்கிறாரு. சரி, ஓகே. நிறைய கோரிக்கை, தமிழ் மொழி எழுதினால் மட்டுமே பிஎஸ்டிஎம் இடஒதுக்கீடு. ஒரு விஷயத்தை நான் சொல்ல உங்களுக்கு கடமைப்பட்டிருக்கிறேன். தமிழில் எழுதினால் மட்டுமே இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் அப்படின்னு குரூப்-1 குரூப்-2வில் வந்து ஒரு 3 மாதங்களுக்கு முன்னால் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு போராட்டம் நடத்தினோம். அந்த போராட்டத்தின் விளைவாக தற்போது நடைபெற்ற குரூப்-2 ரிசல்ட் கவுன்சிலிங்கில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் தமிழில் எழுதி நல்ல மதிப்பெண் பெற்று குரூப்-2 மெயின் எக்ஸாம் பாஸ் பண்ணி நல்ல போஸ்டிங் எடுத்திருக்கிறாங்க. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நடந்திருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். நிறைய ஸ்டேட்டில் வந்து 49லேருந்து 51 வயசு வரைக்கும் குரூப் 1க்கு வந்து எக்ஸாம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் பண்ணியிருக்கிறாங்க. அதெல்லாம் தமிழ்நாட்டிலையும் கொண்டு வரணும். பல்வேறு முறைகேடுகள், விமர்சனங்களை கலைத்து வெளிப்படைத்தன்மையுடன் செயல்பட வேண்டும். இதுதான் ரொம்ப முக்கியம். அதாவது எங்கள் மேலே எதுவுமே இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து வெளிப்படைத்தன்மையுடன் செயல்பட வேண்டும். இதை நம்ம வந்து கேட்குறோம். இது வந்து நம்ம ஏற்கனவே வந்து ஒரு அனுமதி கொடுங்கன்னு சொல்லி இன்னைக்கு ஆக்சுவலாக 27ஆம் தேதி அனுமதி கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருக்கிறோம். ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி லெட்டர் அனுப்பியாச்சு. பட் இதுக்கு வந்து பார்த்தீங்க அவங்கன்னா அவங்களுக்கு எப்போ லெட்டர் ரிசீவ் ஆயிடுச்சு எது நமக்கு தெரியலை. நம்ம கலீல் பாஷா அவர்கிட்ட நான் கேட்டிருக்கிறேன். ஸோ அதுதான் அந்த லெட்டருடைய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். சென்னையிலேருந்து மதுரைக்கு அனுப்பியிருக்கிறாங்க. புதன்கிழமை ஈவினிங் அனுப்பியிருக்கிறாங்க. வியாழன் வெள்ளி 2 நாளாக போய் சேர்ந்துருக்கலாம். மேபி அவங்க பார்க்காம கூட இருந்திருக்கலாம். பார்த்தாங்க பார்க்கல அதெல்லாம் தெரியாது. அப்படி இருக்கும் பொழுது வந்து அவங்க வந்து அக்செப்ட் பண்ணுறாங்க, ரிஜெக்ட் பண்ணுறாங்களா அதெல்லாம் ரெண்டாவது. அக்செப்ட் பண்ணாலும் ஓகே, நம்ம இடம் வந்து அதே மாதிரியே கேட்டுக்கிறோம். ரிஜெக்ட் பண்ணாலும் ஓகே, அது வந்து அவங்களுடைய விருப்பம். ரிஜெக்ட் பண்ணுறது பண்ணாத அவங்க விருப்பம். உயர்நீதிமன்றம் இருக்குது. அடிப்படை உரிமைகளின் பாதுகாவலன் அரசியலமைப்பு விதி எண் 226 எல்லாமே நம்ம படிச்சிருக்கோம். உயர்நீதிமன்றம் இருக்குது. த்ரூ ப்ராப்பர் சேனல் அறவழி அப்படிங்கிறதா. இங்கே எங்கேயுமே கேஸ் போட்டு மாணவருடைய வாழ்க்கையை Waste பண்ணணும் அப்படிங்கிறது எங்கள் எண்ணம் கிடையாது. அந்த மாதிரி ஒரு சில எண்ணங்கள் உடையவர்கள் வந்து பார்த்திங்கன்னா மேபி உங்களை அப்படி கமெண்ட்ஸ் வந்து போட சொல்லியிருக்கலாம். அதனால் வந்து அறவழி தான் அப்படிங்கிற மாதிரி தான் படிச்சிருக்கோம். நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா மாணவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வந்து அரசாங்கத்துக்கு தெரிய வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இதெல்லாம் வந்து பண்ணுறோம். ஓகே, ஸோ இது சம்மந்தமாக நான் வந்து ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுக்கணும்னு சொல்லி நினச்சிருந்தேன். அதுக்காக தான் வந்து என்றைக்குமே அறவழி தான். அறவழி அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான ஒன்று. நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய எல்லா வகையிலும் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. நம்ம கேள்வி தப்பாக இருக்குது, விடை தப்பாக இருக்குது, ஆன்சர் சீட்டில் பிரச்சனை, கொஸ்டின் பேப்பர் எட்டுவதில் பிரச்சனை, அந்த அளவுக்கு வந்து எல்லா நிலைகளிலுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து ஒரு முறைப்படுத்தப்பட்ட ஒரு தேர்வாக இல்லை என்பது அனைவருக்கும் தெரியும். ஸோ அதனால தான் வந்து நம்ம வந்து அரசாங்கத்தின் காதுகளுக்கு இது எட்ட வேண்டும், டிஎன்பிஎஸ்சியின் காதுகளுக்கு எட்ட வேண்டும். ஏன்னா எங்கள் கவர்மெண்ட்டை நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. ஏன்னா டிஎன்பிஎஸ்சி வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு அமைப்பு, அரசியலமைப்பால் உருவாக்கப்பட்ட ஒரு தனிப்பட்ட அமைப்பு. நம்ம அரசாங்கத்தில் போய் கேட்டால் அவங்களுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லை அப்படி தான் சொல்லுவாங்க. ஸோ அதனால் டிஎன்பிஎஸ்சியின் காதுகளுக்கு இது எட்ட வேண்டும் அப்படிங்கிறதுக்காக நம்ம சொல்கிறோம். அற வழியில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு உண்டான வேலைகளை கண்டிப்பாக நாம் பெறுவோம். நன்றி.